தற்போதைய அண்மைச் செய்தி, தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் புதூர் பாண்டியபுரம் சுங்கச்சாவடியில் நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. சுங்கச்சாவடி நிர்வாகத்தை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முறையான சாலைகள், மரங்களை பராமரிக்கும் வரை சுங்க கட்டணம் வசூலிக்க உயர்நீதிமன்ற கிளை தடை விதித்திருந்தது. இந்நிலையில் தற்போது சுங்கச்சாவடியில் நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் புதூர் பாண்டியபுரம் சுங்கச்சாவடியில் நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். முத்துமோகன், தூத்துக்குடி மதுரை புதூர் பாண்டியபுரம் சுங்கச்சாவடியில் வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என்று. ஆனால் நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்கச்சாவடியில் வந்து சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி கட்ட சுங்கச்சாவடியில் முறையாக பராமரிப்பு செய்யப்படாததால் சுங்க கட்டணம் வசூல் செய்ய நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை தடை விதித்தது. தொடர்ந்து இன்று தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுவதை தொடர்ந்து அந்த பகுதியில் லாரி உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் தங்கள் லாரிகளை சுங்கச்சாவடியில் நிறுத்தி போராட்டத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் தற்போது இந்த போராட்டம் காரணமாக சுங்க கட்டணம் வசூலிக்காமல் அனைத்து வாகனங்களும் சென்று கொண்டு இருக்கின்றன. தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை நூத்தி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பணிகள் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் முடிவுற்று இங்கு தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் மற்றும் மதுரை எலியார்பட்டி ஆகிய பகுதிகளில் சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு கட்டணங்கள் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சுங்கச்சாவடி நிறுவனம் சார்பில் இந்த சாலைகளில் சுமார் இருபத்தி ஏழாயிரம் மரக்கன்றுகள் சாலையின் இருபுறமும் அமைக்க வேண்டும் மற்றும் சாலையின் நடுவே விபத்தை தவிர்ப்பதற்காக அரளி செடி உள்ளிட்ட செடிகளை வளர்த்து பராமரிக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை மீறி இதுவரை எந்த அமைக்கப்படவில்லை. மேலும் தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் பல்வேறு பகுதிகளில் முறையாக பல ஆண்டுகளாக சாலைகள் பராமரிப்பு செய்யாததால் தொடர் விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி மற்றும் பல்வேறு இணைப்பு சாலை பகுதிகளில் ஒளிரும் விளக்குகள் ஆகியவை வைக்கப்படாமல் சுங்க கட்டணம் தொடர்ந்து பல மடங்கு ஆண்டுக்கு இரண்டு முறை கட்டணம் உயர்த்தப்பட்டு வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் இந்த சுங்கச்சாவடி கட்டணம், பராமரிப்பு, மரங்கள் ஆகியவை செய்யாமல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வருகிறது என கூறி கடந்த ஜனவரி மாதம் தூத்துக்குடி மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் சுப்பிரமணியம் மற்றும் கிளாட் ஆகிய அமர்வு நேற்று இந்த சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூல் செய்ய தடை விதித்துள்ளது. முறையாக பராமரிப்பு பணி மேற்கொண்ட பின்னரே இந்த பகுதியில் கட்டணம் வசூல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று காலை வழக்கு தொடர்ந்த மனுதாரர் பாலகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞர் ஹரிராகவன் மற்றும் லாரி உரிமையாளர் ஆகியோர் சுங்க சாவடி அமைந்துள்ள பகுதியில் உள்ள சுங்க கட்டண வசூல் செய்யும் அலுவலகத்திற்கு சென்று உடனடியாக கட்டண உயர்வை நிறுத்த வேண்டும், வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆனால் சுங்கச்சாவடி நிறுவனம் சார்பில் தங்களுக்கு எந்தவித தகவலும் இதுவரை நீதிமன்றத்திலிருந்து வரவில்லை, வந்த பின்பே நடவடிக்கை எடுப்போம் என கூறினர். இதைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் தங்களது லாரிகளை சுங்கச்சாவடியின் இருபுறமும் நிறுத்தி சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சுங்கச்சாவடி கட்டணம் வசூல் செய்வதை தடுத்து நிறுத்த கோரி அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் புதியம்புத்தூர் மற்றும் சிப்காட் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தற்போது சுங்க கட்டணம் இல்லாமல் அந்த பகுதியில் வாகனங்கள்
தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று நேற்று மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சட்டவிரோத வசூல் நடந்து கொண்டு உள்ளது. எனவே இது வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு சட்டமுரணானதாகும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்டணத்தை உயர்த்துவதற்கு உத்தரவிட்டால் உடனடியாக செயல்பாட்டுக்கு வரும் பொழுது உயர்நீதிமன்ற உத்தரவு உடனடியாக செயல்பாட்டுக்கு வராதா என்று கேள்வி எழுப்புகிறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு சட்டவிரோத கட்டணத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை உடனடியாக இந்த சட்டவிரோத கட்டணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன், இது போல இந்த டோல்கேட்டினால் பலனடைந்து கொண்டிருப்பவர்கள், இதை பயன்படுத்துபவர்கள் உடனடியாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது. ஆனால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.